வணக்கம், ஜெய்ஹிந்த். இந்தியா மற்றும் பங்களாதேஷை பற்றியான ஒரு முக்கியமான அப்டேட். இந்தியாவுடைய உறவு பங்களாதேஷோட ரொம்ப நல்லா இருந்த உறவு. இந்த யூனிஸ்ன்ற ஒரு இம்போர்ட்டட் ப்ரொஃபஸரை கூட்டிகிட்டு வந்து அமெரிக்கா பண்ண கூத்துனால இன்றைக்கி படுபாதாளத்துக்கு போயிருச்சு. இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைவலி கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக பங்களாதேஷ் மாறிட்டுருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து வேறு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்க முடியாது. இந்தியாவும் கவுண்டர் மெஷர்ஸில் முக்கியமானதை எடுத்தோம். 2025இல் இந்தியா ஒரு சைலண்டான ஒரு ஆர்டர் போட்டாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை, வெங்காயம், சில முக்கியமான தானியங்கள் மற்றும் மெய்ஸ் இதோடைய எக்ஸ்போர்ட்டை பங்களாதேஷுக்கு தடை செய்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லேண்ட் போர்ட், அதாவது பங்களாதேஷ்லேருந்து பொருட்கள் உற்பத்தியாகி அது பெனாபோல் வழியாக, அதாவது சாலை மார்க்கமாக வெஸ்ட் பெங்கால் வழியாக இந்தியாவுடைய துறைமுகங்கள், குறிப்பாக மும்பை, நவசிவா போன்ற துறைமுகங்களுக்கு போய் அங்கேருந்து உலகத்துக்கு போகும். இந்த ரூட்டை இந்தியா பேன் பண்ணாங்க. பங்களாதேஷ் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நவசிவா இந்தியாவோட மிக முக்கியமான போர்ட்டு, மும்பையில் இருக்கக்கூடியது. லட்சக்கணக்கான கண்டெய்னர்ஸ் வந்து பங்களாதேஷ்லேருந்து வரும். குறிப்பாக அவங்களுடைய ஆர்எம்ஜின்னு சொல்லக்கூடிய ரெடிமேட் கார்மெண்ட்ஸ், அந்த கன்சைன்மெண்ட்டுக்கெலாம் ப்ரையாரிட்டி கொடுத்து பண்ணாங்க. நம்மளுடைய கன்சைன்மெண்ட்ஸே பார்த்தீங்கன்னா டிலே ஆகும். ஸோ இதுக்கு மேலே உனக்கு இந்த மரியாதை கொடுத்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து அதை எடுக்கிறாங்க, அந்த தடையை வந்து போடுறாங்க. அதோட எஃபெக்ட் வந்து இப்போ கிளியராக கட்டாக வந்திருக்குது. 45% அப்படின்றது இந்தியா பங்களாதேஷ்லேருந்து வரக்கூடிய அந்த சரக்கு போக்குவரத்து கம்மியாக இருக்குது ஏப்ரல்லேருந்து ஜூலை மட்டும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 2200 ட்ரக்ஸ் வந்துக்கிட்டு இருந்தது, இப்போ வெறும் 1200 ட்ரக்ஸ் தான் வந்துக்கிட்டு இருக்குது. மிகப்பெரிய ரெவென்யூ லாஸ், 1 ரூபா 2 ரூபா கிடையாது, $2 பில்லியன் அளவுக்கான லாஸ் அவங்க சந்திச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்டர் டவுன்ஸ், எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய நகரங்கள், இந்த வண்டிகள் வந்துட்டு போயிட்டு இருக்கனால நிறையா சம்பாதிப்பாங்க. அதில் 70% வந்து இன்கம் ட்ராப் ஆகிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ட்ரை லேண்ட் போர்ட்ஸ், ட்ரை போர்ட்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த போர்ட்டில் கிட்டத்தட்ட 80% இப்போ மூடப்படக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சு அப்படின்றத பார்க்குறோம். மொத்தம் 13 போர்ட் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 4 வந்து டோட்டலாகவே கொலாப்ஸ் ஆகிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி ஷியோலா, மஹாதிபூர், தமாபில் இந்த 3 போர்ட்டையுமே க்ளோஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அதிகம். அத்தனை வண்டி இப்போ வந்து போயிட்டு இருந்தால் தான் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வருமானம் வரும். இப்போ வண்டி வாகனங்கள் போகாதனால இந்தியா ஏற்படுத்திய தடையினால் அந்த 3 போர்ட்டுமே க்ளோஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாரி டிரான்ஸ்போர்ட்டில் சரக்கு போக்குவரத்தில் ரிட்டர்ன் லோடுன்னு சொல்லுவோம். ஒரு தடவை போகும்போது திரும்ப அங்கே வந்து ரிட்டர்ன் லோடு கிடச்சாதான் அது ப்ராஃபிட்டபிளான பிஸ்னஸ்ஸு. 35% அவங்களுடைய லோக்கல் லேபர், அதோடைய லோடர்ஸு, வெயிட்டர்ஸு, டிரைவர்ஸு இவங்களுக்கு வந்து வேலை போயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய இன்கம், இதில் சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த பங்களாதேஷ் தொழிலாளிகளோட இன்கம் அப்படின்றது 12,000க்கும் கீழே போச்சு. ஆவரேஜாக இந்த டிரைவர்லாம் பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ 12,000 ரூபா தான் சம்பாதிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பங்களாதேஷ் வந்து இப்போ என்ன பண்ணாங்கன்னா மியான்மார் வழியாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. மியான்மரோடைய சத்தோகிராம் மற்றும் மாங்லா போர்ட், பட் மியான்மரோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு தெரியும். இவங்களுடைய சிட்டகாங் போர்ட்லேருந்து எந்த பெரிய இதுவும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கான துறைமுக ஃபெசிலிட்டியுமே அவங்ககிட்ட கிடையாது. இந்தியாவை நம்பி தான் அவங்க இருந்தாங்க. இப்போது ஜூலை மாதம் சைலண்ட்டாக, அது யாருக்குமே தெரியாமல் பின் வாசல் வழியாக வந்து பிச்சை எடுத்து இப்போ ஜூலை மாதம் ரெண்டு நாடுகளும் இந்தியா பங்களாதேஷும் சேர்ந்து ஒரு கமிட்டி ஒன்று போட்டிருக்காங்க. பங்களாதேஷ் நமக்கு எதிரி நாடு கிடையாது, ஆனால் இந்தியாவுக்கு எதிராக வேலைகள் செஞ்சால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற சாம்பிளை தான் நம்ம காமிச்சோம். அதோடைய பாதிப்பு என்னன்றதை நம்ம கிளியராக பார்க்குறோம் இப்போது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பங்களாதேஷோடைய 16 கோடி மக்கள் அதிகமாக எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடியது சுகர் மற்றும் மெய்ஸ். இது ரெண்டுமே 20% அவங்க இந்தியாவை நம்பி தான் இருக்கிறாங்க. இதில் தடை போட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும்னு சொல்லி அவங்க யோசிச்சு பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பங்களாதேஷோடைய இப்போ இருக்கக்கூடிய நிலைமை, எக்கனாமிக் கிரைசிஸு, அவங்களுடைய பிரின்சிபல் பார்ட்டியாக இருந்தால் அவாமி லீகோட ஒரு ரிப்போர்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க. 500 ஃபேக்ட்ரிஸ் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நிறையா முட்டாள்கள் இந்தியா மேலே ஏற்பட்ட பொருளாதார தடை, இங்கே திருப்பூரில் இருக்கிற நிறுவனங்களாக பங்களாதேஷ் போயிடும், பங்களாதேஷ் வந்து நிறைய கோடிக்கணக்கில் சம்பாதிக்க போகிறாங்கன்ட்டு அடிப்படை அறிவு இருக்கவங்க, எக்கனாமிக்ஸ் புரிஞ்சவங்க பேச மாட்டாங்க. இது அவங்க நாட்டோடைய ரிப்போர்ட்டு. கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் 500 RMG factories, readymade garment factories மூடப்பட்டிருக்கு. 1,70,000 பேர் வேலை இழந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய மிகப்பெரிய குரூப்பு, நம்ம இதில் ஷாயி மாதிரி அவங்களுடைய மிகப்பெரிய குரூப்பு பெக்சிம்கோ அப்படின்றது நிறையா ஃபேக்ட்ரிஸை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பங்களாதேஷ் முழுக்க அவ்வளோ ஃபேக்ட்ரிஸ் வச்சுருக்கவங்க நிறையா ஃபேக்ட்ரிஸ் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, நிறையா பேரை வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. அதே மாதிரி NPAன்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனங்கள் வங்கிகளில் வாங்கின கடன், அதை வரா கடன் நம்ம சொல்லுவோம், அதாவது நான் பர்ஃபார்மிங் அசெட்ஸு கிட்டத்தட்ட 27% ஆயிருக்குது இப்போது. இது 5.3 ட்ரில்லியன் டாக்கா. பங்களாதேஷ் டாக்கா படி எடுத்திங்கன்னா 5.3 ட்ரில்லியன். இது 2021 இருந்ததை விட 5 மடங்கு. ஸோ வாராக்கடன் 27%க்கு போயிருச்சுன்னா அந்த பேங்க் அடுத்தது லோன் கொடுக்கறத நிறுத்திடுவாங்க. பேங்க் லோன் கொடுக்கறத நிறுத்தினாங்க, அது ஒர்க்கிங் லோனாக இருந்தாலும் சரி, இல்லை கேபிட்டல் லோனாக இருந்தாலும் சரி, அதுவும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். 10%க்கு மேலே போயிருச்சு இன்ஃப்ளேஷன். லிவிங் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக டிட்டோரேட் ஆகுது. FDI அப்படின்றது வெளிநாட்டில் முதலீடுகள் அப்படின்றது 3.5 பில்லியன்லேருந்து இப்போ 900 மில்லியனுக்கு வந்துருச்சு. 1 பில்லியனுக்கும் கீழே போயிருச்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருஷத்தில் நடந்திருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டின் வேல்யூவும் கம்மியாக இருக்குது, இம்போர்ட் வேல்யூவும் கம்மியாக இருக்குது. ஒர்க்கர் ப்ரொடெக்ஸ்ட், அதாவது பார்த்தீங்கன்னா டாக்கா மைமன் சிங் இந்த இடத்துல இருக்கக்கூடிய கார்மெண்ட் செக்டருக்கெல்லாம் ஃபேக்ட்ரியை ரீபே பண்ணணும், ஏற்கனவே இருக்கக்கூடிய சம்பளத்தையாவது எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி சாலைகள் மறியல் பண்ணக்கூடிய சூழ்நிலை. இவங்களுடைய மாப் வயலன்ஸ் மட்டும் எடுத்தீங்கன்னா 253 இந்த வருடத்தில் மட்டும் 163 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இப்போது இவங்களுடைய கவர்மெண்ட் வந்த பிறகு, அதாவது இந்த இன்ட்ரீம் அரசாங்கம் வந்த பிறகு இந்த ஒரு காமெடி பாருங்க. பங்களாதேஷோட அமைச்சர்கள் இங்கே போகிறாங்க, பாகிஸ்தான் போகிறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. அது என்னன்னா நாலேஜ் டிரான்ஸ்ஃபர். பாகிஸ்தானில் இருக்க கொட்டி கிடக்கக்கூடிய அந்த அறிவை பங்களாதேஷுக்கு நாங்கள் கொடுக்குறோம், இலவசமாக கொடுக்குறோம் அப்படின்ட்டு. பாகிஸ்தான் கிட்ட என்ன அறிவு இருக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோன்னா எனக்கு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் தெரில, பயங்கரவாதத்தை தவிர. பாகிஸ்தானோட நாலேஜை பங்களாதேஷுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி ரெண்டு முட்டாள்கள் ஒன்று சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போட்டால் என்னவோ அது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வர்த்தக ஒப்பந்தம். காமன் சென்ஸு, இந்தியாவை த்ரூ பண்ணி நீங்கள் போக முடியாது, நீங்கள் இந்தியாவை தலைகளை சுற்றி இலங்கையை சுற்றி தான் நீங்கள் போய் போய் தொட முடியும். ஒரு மண்ணாங்கட்டியும் இங்கே பாகிஸ்தானை விலையில உற்பத்தியும் ஆகலை, அவங்களே இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதிகபட்சமாக சுகர் மட்டும்தான் உங்களுக்கு பாகிஸ்தான்லேருந்து இம்போர்ட் பண்ண முடியும். கோதுமையை அவங்க இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில தான் அவங்க இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் சுகருமே இம்போர்ட் பண்ணிங்கன்னா பக்கத்தில் லேண்ட் பார்டர் இருக்கக்கூடிய இந்தியாவை விட்டுட்டு நீங்கள் அங்கே போய் இம்போர்ட் பண்ணும் பொழுது உங்களுடைய காஸ்ட் அப்படின்றது கிட்டத்தட்ட 30-5% 50% அதிகமாகும். அதே இம்பேக்டை நீங்கள் ரேஷன் கடையிலையும் கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ இந்த நாடு இந்தியாவை நம்பி இருக்குது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராட்டஜிக்காக சொல்லும்போது இந்த சோகால்டு மாணவர் புரட்சிப்படை இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் கிழிச்சிருவோம், நாங்கள் பண்ணிடுவோம், இந்தியா எங்களுக்கு தேவை கிடையாதுன்னு சொல்லி ஷேக் முஜிபுர் ரஹ்மான் வீட்டை இடித்ததில் ஆரம்பித்து இந்திய கொடியை டோர்மேட்டாக போட்டதுலேருந்து பல அக்கிரமங்களை இவங்க பண்ணாங்க. இப்போவும் சொல்கிறேன், 5% தான் இந்தியா டைட் பண்ணியிருக்குது. இவங்க பேச்சுவார்த்தைக்கு வெகு விரைவில் வருவாங்க. ட்ரம்ப்போடைய பார்வை என்னைக்கு இந்த பக்கம் திரும்புதோ அந்த சைடு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷோட ஃபியூஸும் வெகு விரைவில் பிடுங்கப்படும். அடுத்த பிப்ரவரி மாதம் இவங்க தேர்தலும் வரப்போகுது. நிச்சயமாக ஒரு இன்றைக்கி அவங்களோட எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கலிதாசி அவர்களுடைய கட்சி வரத்துக்கான பிஎன்பி பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த புரட்சி படை மாணவர் படையெல்லாம் ரொம்ப நாள் தாங்காது. ஒரு நல்லா வளர்ந்துக்கிட்டு இருந்த நாட்டை, அதுவும் கோவிடில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை சந்தித்து IMFலேருந்து கடன் வாங்கி மீண்டும் வளர்ச்சி பாதைக்கு வர இருக்கக்கூடிய சமயத்தில் அமெரிக்காவோட சித்து விளையாட்டால் ஆட்சி அதிகாரம் தங்கள் கைக்கு வந்தால் போதும், அதற்காக நாட்டுக்கு எப்பேடு கட்டு போட்டாலும் நாடு போனாலும் பரவாயில்ல, தங்களுடைய சுயலாபத்துக்காக இருந்த சோக்கால் இந்த மாணவர் படை இவங்க எல்லாமே சேர்ந்து இந்த நாட்டை குட்டிச்சவரை ஆக்கி வச்சுருக்காங்க அப்படின்றதான் பார்க்குறோம். ஸோ திருப்பூரோடைய லாஸோ லூதியானோட லாஸோ இல்லை பெங்களூரோட லாஸோ பங்களாதேஷோட கெயின் கிடையாது. ஏற்கனவே இருக்கிற ஆர்டரை ஃபுல்ஃபில் பண்ணாமல் 150 ஃபேக்ட்ரி அங்கே க்ளோஸ் ஆகிட்டு இருக்கு. இதுதான் ஃபேக்ட்டு. திருப்பூரில் இருக்கக்கூடிய நம்ம உற்பத்தியாளர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க, எந்த விதமான ஜாப் லாஸும் இல்லை. வெளி மாநிலங்கள்ந்து வரக்கூடிய நம்மளுடைய ஒர்க்கர்ஸுமே எல்லாருமே அங்கே தான் இருக்கிறாங்க. யாரும் வேறு விட்டு போல, எந்த வதந்தியும் நம்பாதீங்க. திருப்பூர் நார்மலாக இயங்கிட்டு இருக்கு. நான் நேரடியாக பார்த்ததை உங்ககிட்ட சொல்கிறேன். ஒரு நாட்டை தேவையில்லாமல் பகைச்சிக்கிட்டா, இந்தியாவை பகைச்சிக்கிட்டா அந்த நாட்டோட நிலைமை என்ன ஆகும்ன்றதுக்கு ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸோட பங்களாதேஷை இப்போ நம்ம பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு டீட்டெயில் அப்டேட்டோட சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெயன்.